ஆடு எப்படி அசை போடுதோ மனுஷனும் அசை போடணும். அதுக்காண்டி சும்மா அசை போட சொல்லலை. சாப்பிடையில் நல்லா மென்று திங்க சொல்கிறேன், அவ்வளோதான். இதுக்கும் கண்டென்ட் வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி, I don't care. என்றைக்குமே எவ்வளோக்கு எவ்வளோ அசை போடுறோமோ, பற்றிலா இந்த ஆடு மாடெல்லாம் சொன்னோன்னு வாயை முடிச்சு பற்றிலா. ம் சேட்டை தானே உனக்கு, அசை போடு. ஆ very good. அசை போட்டின்னா எவ்வளோக்கு எவ்வளோ அசை போடுறோமோ நல்லா செரிமானம் ஆகும். உடம்புல உள்ளதெல்லாம் சாறு கீறுனா வெளியில் வந்துடும். பெரிய குடல் சிறிய குடல்லாம் வந்து சுத்தமாக இருக்கும். அந்த குடலில் இருக்கிற இதனால தானே மலம் எல்லாம் வெளியே போனாலும் உடம்புல வியாதி வருது. படு படு எந்திரிக்காத. ம் அசைப்படு. எவ்வளோக்கு எவ்வளோ அசைப்படுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்பும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காண்டி படுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நல்லா சாப்பிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா விளையாடணும். வாழ்க வளமுடன்.